ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எல்லாருமே வந்தே பாரத் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி ஃபர்ஸ்ட் டைமாக ஊருக்கு போக போகிறோம். அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக பசங்க எல்லாமே ரெடியாகி நாங்களாம் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருந்தோம். இது எல்லாமே என் பசங்க, அப்புறம் அக்கா பசங்க, அப்போ அவரோட அண்ணன் பசங்க எல்லோரும் ரொம்ப ஆவலாக ட்ரெயின் வர்றதுக்காக பார்த்துட்டே இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்தே பாரத் ட்ரெயினு பிளாட்ஃபார்மில் வந்து நின்றுச்சு. ட்ரெயினுக்குள்ளே ஏறினோடனே ட்ரெயின் ஃபஸ்ட்டு ஸ்லோவாக தான் போச்சுங்க. அதுக்கப்புறம் தான் ஃபாஸ்ட்டு. பட் சொன்ன மாதிரி சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே போயிட்டு நாங்கள் ரீச் ஆகிட்டோம் கோவில்பட்டிக்கு. இந்த ட்ரெயினில் இந்த மாதிரி ஒரு கபோர்டு கொடுத்துருந்தாங்க. நமக்கு ஃபுட்டு வரும்ல, அந்த ஃபுட்டு வந்து நம்ம இதில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ட்ரெயின் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே ஃபுல் ஏசி தான், செம்மையாக இருந்தது. இதே மாதிரி பக்கத்து சீட்லேயுமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லா பசங்கள்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க இந்த ட்ரிப்பை. இது என்னோடய பெரிய பொண்ணு, இது என் பொண்ணோட அண்ணன் ஒய்ஃபு. பசங்க மூணு பேரும் ஒரே சீட்டில் உட்காந்துருந்தாங்க. நடுவில் இருக்கிறது அவங்க அண்ணன் பொண்ணோட பொண்ணு. இது ரெண்டும் என்னோடய பேத்திங்க. ஹச்சிதா, ஹாசினி ரெண்டு பேரும் ஹாய் சொல்கிறாங்க. இவங்கள நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. காலைல டிஃபனுக்கு வந்து வெஜ் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். பொங்கல், கேசரி, வடை, சாம்பார், இட்லி எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மஃபின் கேக்கு கொடுத்துருந்தாங்க. ஊருக்கு போயிட்டு எங்கள் மாமியாரோட தோட்டத்தை பார்க்க போயிருந்தோம். இதுதான் எங்கள் மாமியாரோட தோட்டம். கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் போட்டிருக்காங்க எங்கள் மாமியார். நாங்களாம் அதை பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே ஊருக்கு வர்றதுக்காக கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்தோம். இது பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் மாமா இது வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. பின்னாடி வர்றவங்க தான் எங்கள் மாமியார். வெண்டைக்காய் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, எங்கள் தோட்டத்துக்காய் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா சொல்லிட்டு இருக்கிறாரு. எங்கள் மாமியார் அப்பப்போ ஏதாவது ஒன்று போடுவாங்க. வத்தல், மக்காச்சோளம் இதெல்லாம். இந்த வாட்டி மக்காச்சோளம் போட்டதை வந்து பன்னி வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சாங்க எல்லாத்தையுமே. அவ்வளோ மக்காச்சோளமும் வேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்படுறோம் விவசாயிங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். விவசாயம் பண்ணுறதே கஷ்டம். இதில் நம்ம போடுற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி காட்டு விலங்குகள்லாம் எடுத்துகிட்டு போயிடுது.
ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த பன்னி வந்து மக்காச்சோளம் எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆக்கிடுச்சு. எல்லா செடிங்களையுமே வேஸ்ட் ஆக்கிடுச்சு. இப்போதைக்கு கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் மட்டும்தான் இருக்குது. காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கூட போடுவாங்க. நாங்கள் ஊருக்கெலாம் போனோம் அப்படின்னா புளி, வத்தல், இந்த மாதிரி காய்கறி எல்லாமே எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.